ஹாய் காய்ஸ், நான் தான் உங்களோட லீட்டா புலவா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்க கண்டிப்பாக எனக்கு தெரியும். நானும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக நானும் இருக்கேன். நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்குங்கிறத நம்புகிறேன். நான் கண்டிப்பாக வியூஸ் வந்து ஓரளவு வந்து 1Kவே தாண்டுது. பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காமையே பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள். 381 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கு ஈவனாகவே வீடியோஸுமே வந்துருச்சு. இப்படியே இருந்தால் ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது இல்லையா? கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Love you family. எனக்கும் வந்து 1K எப்படா பார்ப்பேங்கிறது எனக்கும் ஒரு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் கைஸ். இப்போ வந்து நம்ம என்ன வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, நம்மளோட சேனலில் வந்து ஹேர் கேர் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நான் என்ன தேய்ச்சி குளிக்கிறேங்கிறத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதை மாதிரி தான் இப்போவும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ஹேர் பேக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு டச் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்து என்னோடய வீடியோ வந்து பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன்லேருந்து உங்களுக்கு காட்டும். ஓகே, thanks for வாட்சிங். லவ் you டூவா. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
பேக் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தை வச்சு வாழைப்பழத்தில் உள்ளதை வந்து நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறோம். வெள்ளை தோலை வந்து நம்ம ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி ரெடி பண்ணுறதை நம்ம பார்க்கலாமா? இதுக்கு இன்னொரு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ணோம். அது என்ன, விட்டமின் இ டேப்லெட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின்னுக்கு வந்து 1 யூஸ் பண்ணிக்கலாம். அதே ஹேருக்கு யூஸ் பண்ணிங்கன்னா 2 யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா முடி வந்து அதிகமாக இருக்குல்லங்கிறதுக்கு 2 யூஸ் பண்ணலாம். நார்மலாக உள்ளவங்களுக்கு 1 யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இது வந்து எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம தோலையும் யூஸ் பண்ண போகிறோம், வாழைப்பழத்தையும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பழத்தை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதை எடுத்து நார்மலாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சோன்னா அது வந்து பேஸ்ட்டு கண்டென்ட்ஸுக்கு வந்து வரும். இது சூப்பராகவே இருக்கும். ஸ்மெல் அடிக்கும் சில பேர் வந்து நினைப்பீங்க, அதெல்லாம் எதுவும் அடிக்காது. வாஷ் பண்ணிவிட்டா கிளியர் ஆகிடும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நிறையெல்லாம் ஊற்றல, கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இது பார்த்திங்களா, இப்போ வந்து எவ்வளோ அழகாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்குல்ல, செம்மையாகவே இருக்குது. ஸ்மெல்லுமே சூப்பராக இருந்துச்சு. வாழைப்பழம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இப்போ வந்து நான் டேப்லெட் தான் எடுத்துக்க போகிறேன். நான் ஒரே ஒரு டேப்லெட் மட்டும் தான் நான் எடுக்க போகிறேன், நிறையலாம் நான் எடுக்கல. ஒரு டேப்லெட் வந்து ஹோல்ஸு போட்டு நான் வந்து ஊற்றிக்கிறேன். இது அழகாக ஜெல்லி மாதிரி இருந்துச்சு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணாதவங்க கூட கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். வாழைப்பழத்து இதுவுமே ஹேருக்கும் போட்டுக்கலாம், ஃபேஸுக்குமே போட்டுக்கலாம். இது இப்போ நம்ம வந்து ஹேரை வந்து ரெண்டாக வாகு பிரிச்சுக்கிட்டு நம்ம சிக்கு இல்லாமல் ஹேரை ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்ம என்றைக்கு தலை குளிக்க போகிறோமோ அன்றைக்கி வந்து மொதல் நாள் வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா சதும்பர எண்ணெய் நல்லா வந்து தடவிக்கணும். நான் எப்போது ஹேர் பேக் போட்டாலுமே அப்படி தான் பண்ணியிருப்பேன். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோஸ்லாம் வந்து பாருங்களேன், நான் எல்லாத்துலேயுமே எண்ணெய் தடவி இருந்தேன்னா அதுக்கப்புறம் தான் ஹேர் பேக் வந்து நான் போடுவேன். நார்மலாகவே நான் போட மாட்டேன். இந்த ஒரு ஹேர் பேக் வந்து நம்மளுக்கு வந்து ஷைனிங்காக கொடுக்க முடியும். நம்ம வந்து ஷைட்டன் பண்ண தேவையே இல்லை. எங்கேயாவது வெளில போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து முன்கூட்டியே தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கிட்டது சூப்பராக இருக்கும். இப்போ என் தலையில் வந்து ஒரு சிக்கு கூட இல்லை. ஒரு பக்கத்தை வந்து இப்போ நான் கொண்டை போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு பக்கத்துலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒன் பை ஒன்னாக தான் ஸ்டார்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து அழகாக வகுடு பிரிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டைம் எடுத்து இதுக்கு வந்து நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணால் இது வந்து இப்போ என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, வாழைப்பழம் தேய்க்கிறது வந்து முடி வந்து ஷைனிங் கொடுக்கும். இன்னொன்று வந்து நம்ம ஹேரில் உள்ளது வந்து அந்த பொடுகு, பேனு, ஈரெலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே வராது, இந்த ஸ்மெல்லுக்கு வராது. இன்னொன்று விட்டமின் டேப்லெட் வந்து எதுக்காகனா நம்மளோட ஸ்கின் அது வந்து ஷைனிங் கொடுக்கும். இன்னொன்று வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அதிகமாக இப்போ இது வந்து டேப்லெட்டாக நார்மலாகவே டெய்லி வந்து முழுங்கலாம், கண்டினியூஸாகவே முழுங்கலாம். இது வந்து ஒரு ப்ராப்ளமும் வராது. முடி வந்து எதோ கொட்டும், ஏதாவது ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. செம்மையாக வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் கொண்டை போட்டுக்கிறேன். கொண்டை போட்டுட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அந்த பவுலில் வந்து கொஞ்சமாக மிச்சம் இருக்குது இல்லையா, அதை வந்து நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நம்மளோட டார்க்கு பிம்பிள்ஸ்லாம் வரும் இல்லையா, அது வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கிளியராக இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வாழைப்பழ தோல் அப்படி இல்லைன்னா சோத்து கத்தாழை இதோட வந்து விட்டமின் டேப்லெட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும் வந்து உங்களோட ஸ்கின்னு. நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன். கண்டிப்பாக ரிசல்ட் வந்து காட்டுறேன். சும்மா ஃபன் பண்ணேன். இப்போ வந்து நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஈவினிங் ஒரு 5:30 மணி ஆகிடுச்சு நான் குளிச்சுட்டு வரத்துக்கு. குளிச்சுட்டு ஒரு மேக்கப்பு, குட்டி மேக்கப் ஒன்று போட்டுட்டு மேலே வந்து மாடிக்கு வெயிலுக்கு நான் வந்துட்டேன். வெயிலுக்கு வந்தால் தான் நம்ம தலையில் உள்ளதெல்லாம் கொஞ்சமாவது கொட்டும். நான் வந்து நிறைய முடி இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவு எனக்கு அடர்த்தி வந்து இருக்குன்னு நான் சொல்லுவேன். முழுவதுமே நம்ம வந்து நம்மளோட பாடி வந்து ஹீட்டாக ஆக்காமல் கொஞ்சமாவது நார்மல் கூலிங்கில் வச்சிட்டா தான் நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சம்மர் முடிகிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஃபேஸுக்கு ஹேருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. இந்த வெயிலுக்கு தான் முடி தாங்காமல் நமக்கு வந்து கிளை வெடிக்கிறது, முடி கொட்டுறது எல்லாமே வரும். இந்த டைமில் நம்ம ஹேரை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணும். பாடி ஹீட்டாக கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடி வந்து ஓவராக கொட்ட ஆரம்பிச்சிடும். முடி எதனால் கொட்டுதுங்கிறது தெரியாமல் நம்ம கொஞ்சம் வந்து எமோஷ்னலாகி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம அப்படிலாம் வரக்கூடாது இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள வந்து பாடி ஹீட்டை கொஞ்சமாக குறைச்சி இது வந்து ஹேர் பேக் வீடியோவே போடணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஜூஸ் குடிக்கிறது, தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க.
எல்லாமே வந்து நல்லா சாப்பிடுங்க. அடுத்தடுத்த ஹேர் பேக் வீடியோலேயே நம்மளோடது ஒவ்வொன்றும் கண்டினியூஸாக நான் வந்து பார்க்குறேன். கொஞ்சமாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க, கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் உங்களுக்கு எதாவது டவுட்னா எனக்கு கமெண்டில் பண்ணிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நான் கிளியர் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃபைனல் டச்சப்புக்கு நம்ம வந்தாச்சு. என்னோடய ஹேர் வந்து இப்படி காஞ்சிச்சு பார்த்தீங்களா, ஓரளவு காஞ்சி கீழே வந்து எனக்கு காயாது அவ்வளோ சீக்கிரம். காஞ்சி முடிஞ்சிருச்சு. லைட்டாக இப்போதைக்கு காயாது. நான் 7 மணிக்கு ஆகிடும் இது காயறதுக்கு. நான் வந்து அந்த கிளிப்பு போட்டுக்கிட்டு நான் வந்து அந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன் இப்போது. இன்னொன்று வந்து வாழைப்பழத்தை தேய்ச்சா இது வந்து தலைக்கு இருக்காது அப்படின்னு பார்க்காதீங்க. தலையிலே இருக்குமே, ஏன் நல்லாவே இருக்குது, அசிங்கமாக இருக்குமே அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்போல்லாம் அந்த வாழைப்பழம் வந்து நம்ம தலையில் அப்படியே வந்து செட்டில் ஆகாது. தலை காய காய அந்த தலை வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சிரும். நம்மக்கிட்ட மைக்லாம் இல்லை சேனலுக்கு, நான் நார்மல் வாய்ஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்கேன் ஒரு ஆப் மூலியமாக. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாமா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை டச் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து நீங்கள் பெல் ஐக்கன் டச் பண்ணி வச்சுன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு வீடியோ. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னா வந்து எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்டில் பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணி வைப்பேன். ஓகே, thanks for வாட்சிங். Love you to all. Bye.